என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் அந்நாள் என் வாழ்நாளில் பொன்னாள். அனைவருக்கும் என் இனிய குடியரசு தின வணக்கங்கள்.
தலைவர் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் இப்பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
அம்மா சொன்ன மாதிரி 10th, 11th, 12th. So நம்ம ஸ்கூல் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரணும். டீச்சர்ஸ் ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. குழந்தைங்களும் நல்ல பேர் வாங்கி தருவீங்கன்னு நினைக்கிறேன்.
முக்கியமா இந்த குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் வேற்றுப்பாடு நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா குடியரசு தினம்னா என்ன, சுதந்திரம் தினம்னா என்னன்னு கேட்கும்போது ரெண்டு கொடி ஏத்துவாங்கக்கா, ஸ்கூலுக்கு போனா சாக்லேட் தருவாங்க ஈஸியா சொல்லிடுறாங்க. ஆனா குடியரசு தினம்னா என்ன, சுதந்திரம்னா என்னன்ட்டு சின்ன பசங்க இருந்து வயசு வந்தாதான் தேசப்பற்று மனசுல நிற்கும்.
மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சி தொடங்கிய நாள் இந்த நாள். குடியரசு தின நன்னாளில் தேசிய கொடி பறக்கட்டும், தேச பக்தி ஒளிரட்டும், தேசம் ஓங்கட்டும். அனைவருக்கும் என் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Good morning everyone. My name is M. Kokilavartini. I am studying third standard in Government Model Girls Higher Secondary School, Cheyyar. I wish you all a very happy Republic Day. Today I am going to deliver a speech on Mahatma Gandhi. Mahatma Gandhi was a great Indian leader.
And freedom fighter. He was born on October 2, 1869 at Porbandar in Gujarat.
பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாது என்ற புலவர்களின் பாடல்களுக்கேற்ப பாரதம் நல்ல பாரதம். இந்த நல்ல பாரதம் என்பது வெறும் பேச்சல்ல, பண்பட்ட கலாச்சாரம், இயற்கை அரண், மிகச்சிறந்த பாதுகாப்பு, இவையெல்லாம் சேர்ந்ததே நல்ல பாரதம் என்பது அடைமொழி.
தமிழுக்கு பாரதி தவ புதல்வன், தாலாட்டு பாடாத தமிழ் புலவன், தமிழுக்கு பாரதி தவ புதல்வன், சொற்களின் சொப்பனம். குடியரசு வந்தது, குடியுரிமை தந்தது. குடியரசு வந்தது, குடியுரிமை தந்தது. அஹிம்சை வென்றது, விடுதலை பெற்றது. அஹிம்சை வென்றது, விடுதலை பெற்றது. காந்தி சொன்னது அம்பேத்கர் சட்டம் வகுத்தது. காந்தி சொன்னது அம்பேத்கர் சட்டம் வகுத்தது.
பாரதம் செழித்து மக்கள் வாழ்வு சிறக்க, பாரதம் செழித்து மக்கள் வாழ்வு சிறக்க மலர்ந்த தினமே குடியரசு தினம். தாய் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும், தாய் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம். அனைவருக்கும் என் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
மாணவ செல்வங்களே, இந்த குடியரசு தின விழாவானது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் முழுமையான ஒரு வடிவம் பெற்ற நாளைத்தான் நாம் இந்த குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை, இப்படி பல உரிமைகளை நாம் பெற்றிருந்தாலும் கூட முக்கியமாக பெண்களுக்கு சம உரிமை இருக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தின் மூலமாக நமக்கு பெற்றுத் தந்தார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எவ்வளவு பிள்ளைகள் வந்து இன்னைக்கு இந்த பள்ளிக்கு வந்து படிக்கிறீங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் இந்த சட்டம் தான்.
மாணவ கண்மணிகள், ஆசிரியர் பெருமக்கள் இவர்களுக்கும் இந்த குடியரசு தின விழாவிற்கு என் பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கிய KNS நிதி நிறுவன மேலாண்மை இயக்குனர் என் கேசவன் அவர்களுக்கும் மற்றும் பெற்றோர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.